Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பகவான் வக்கரமான காலங்களில் என்ன மாதிரியான பலங்களை செய்வார், இதுதான் பார்க்குறோம். சனி பகவான் பார்த்திங்கன்னா இப்போ கோச்சாரத்தில் மீன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த வக்கர காலங்கள்னு பார்த்தீங்கன்னா ஜூலை பதிமூணுலேருந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட சுமார் நான்கரை மாதங்கள். இந்த நான்கரை மாதங்களில் அவர் வக்கரகதினா பின்னோக்கி வருதுன்னு அர்த்தம். ஸோ அவர் மீன ராசிலே ஒரு ஸ்டெப் பின்னாடி வந்து நமக்கு பலன் செய்ய போகிறார். அவர் இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய தன்னுடைய சொந்த நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அடுத்த ஒரு பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு வர்றார். பூரட்டாதின்னா குரு பகவானுடைய நட்சத்திரம். ஆக குரு பகவானையும் கோச்சாரத்தில் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த நான்கரை மாதங்களில் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு ஏதாவது பலன்களை செய்வாராங்கிறத தான் சுருக்கமாக பார்க்க போகிறோம். முதல்ல உங்களை பொறுத்த வரைக்கும் முயற்சி. இந்த காலகட்டங்களில் நான்கரை மாதங்களில் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு நல்லது. முயற்சினா நீங்கள் எந்த காரியத்தை செய்கிறதாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செய்யுங்க. அப்போ தான் அந்த காரியம் சக்ஸஸ்ஃபுல்லாகும், நல்ல விதமாக நடக்கும். ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் தான் சனி பகவான் வக்கரமாகிறார். அது மட்டும் இல்லை, அந்த இடம் அசால்ட்டான இடம். ஸோ லைஃப்பில் எதுலேயுமே சீரியஸாக இருங்க. இந்த காலங்களில் நாலரை மாதத்தில் எந்த விஷயத்தையுமே லேவிஷாக எடுத்துக்காதீங்க. குறிப்பாக அந்த விஷயத்தை அசால்ட்டாக எடுத்துக்காதீங்க. அது சின்சியராக எடுத்து அதனுடைய தன்மையை ஆராய்ஞ்சு வேகமாக நீங்கள் செயல்படுங்க. கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் சோம்பேறித்தனமாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ வாழ்க்கையில் தோல்வியை தழுவுவதற்கான வாய்ப்பு இந்த நாலரை மாதத்தில் இருக்குது. ஏன்னா வரலாறை பொறுத்த வரைக்கும் நாலரை மாதம் பெருசு, தனி மனிதனுடைய பெருசு இல்லை. தனி மனிதனுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் பெருசு. ஸோ அப்படிப்பட்ட இந்த போராட்டமான உலகத்தில் சனி அப்படின்னாலே போராட்டம்னு அர்த்தம். அவர் வக்கரகதியில் இருக்கார். ஃபஸ்ட்டு மைண்டு, மூன்றாம் இடம் எண்ணம், சிந்தனை. மைண்டை கிளியராக வச்சுங்க, நல்லா ரிலாக்ஸாக இருங்க, நல்லா தூங்குங்க. ஏன்னா மூன்றாம் இடம் தூக்கம். ஸோ இதெல்லாமே நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் பாதிப்பு அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபஸ்ட்டு தேவையில்லாத மனக்குழப்பங்கள், சிந்தனைகள் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுங்கள். சுறுசுறுப்பாக இருங்கன்னு சொல்கிறது காரணம் அதுதான். அது எந்த அளவுக்கு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ஜெயிப்பீங்க. மேக்ஸிமம் உங்களால் எவ்வளவு கம்யூனிகேஷன், அதாவது தகவல் தொடர்பு சாதனங்களை பயன்படுத்த முடியுமோ அத்தனையும் நீங்கள் பயன்படுத்துங்க. அது ரொம்ப முக்கியம். அதெல்லாம் உங்களுக்கு வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு. உங்களை நீங்கள் டெய்லி டெவலப் பண்ணுங்கள், அப்டேட் பண்ணுங்கள், இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். இந்த காலங்களில் யாரெல்லாம் வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றம், ஒரு மாற்றங்கள் உண்டு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள்லாம் இந்த நாலரை மாதங்களில் இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, யாருக்கெல்லாம் ப்ராப்பர்ட்டி இருந்தது விற்கணும்னு நினச்சவங்களுக்கு, இது வரைக்கும் விற்க முடியாதவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் விற்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது.
என்னுடைய சொத்து இருக்குது, கைவிட்டு போகலை, எப்போ போகும் எப்படி போகும்னு தெரியல, எப்போ நல்ல விலைக்கு சேல் ஆகுமான்னு புரியலைங்கிறவங்களுக்கு இந்த நாலரை மாதத்துக்குள்ளே ப்ராப்பர்ட்டி விற்பதற்கு, பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு, அக்ரிமெண்ட் போடுறதுக்கான சுச்சுவேஷன் அத்தனையும் உங்களுக்கு உண்டு. உறவுகள் விஷயத்தில் உறவுகளை பலப்படுத்துங்க. எல்லா விதமான இல்லாஸ் உறவுகளையும் நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லைன்னா உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்குது. இந்த காலங்களில் உங்களுடைய காதல் விஷயங்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பும் நிறைய உண்டு. வேலையின் நிமித்தமாக, வேறு நிமித்தமாக அடிக்கடி ட்ராவல், எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட், டூர் இதெல்லாமே ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு சனி பகவான் வக்கரமான காலத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, சனி பகவான் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்களில் நீங்கள் பெரிய லெவலில் உடல் உழைப்பு சார்ந்த துறையில் இருக்கணும். இல்லைன்னா முதலே சொன்ன மாதிரி சோம்பேறித்தனம் தான். அது மட்டுமல்ல, நீங்கள் எந்த வேலை பார்த்தவங்களாலும் சரி, உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும், ஜாபை பொறுத்த வரைக்கும், கரியரை பொறுத்த வரைக்கும், நீங்கள் யாரெல்லாம் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, ப்ரைவேட் செக்டாரில் இருக்கீங்க, எனி அதர் அஃபிட்டட் கன்சர்னில் இருக்கீங்க, ஆர் எம்என்சியில் இருக்கீங்க, எதில் இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜாபில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும், அல்லது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்றுமே இல்லைன்னா கூட நீங்கள் வேலையில் ஒரு லீவு போட்டு லாங் லீவை போட வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. வேலையை பற்றிய ஒரு ஃபியரிங், பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாமே இந்த வக்கரமான காலங்களில் உங்களுக்கு இருக்குது. அதனால் உங்களுடைய சர்வீஸில் உங்களுடைய கொலீக்ஸை சப்போர்ட் பண்ணிடுங்க. உங்களுடைய சுப்பீரியர் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் சொல்கிறத ஒபே பண்ணி கேளுங்க. இது ரொம்ப முக்கியம். சனி அப்படின்னா கீழ்ப்படிதல்னு அர்த்தம். ஸோ உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார், அங்கே வக்கரகதியில் இருக்கார். எல்லாரையும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போங்க. இதுதான் நீங்கள் இந்த நாலரை மாதத்தில் சக்ஸஸ்ஃபுல் அடைய வேண்டிய வழிமுறைகள். இல்லைன்னா வாழ்க்கையை தோல்வியை தழுவ வேண்டிய காலகட்டங்கள் தான் இருக்குது. அதனால் அடக்கி வாசிங்க. அது மட்டும் இல்லை, உங்களை பொறுத்த வரைக்கும் கிரானிக்காக ஏதாவது நோய் இருக்குது, டிசீஸ் இருக்குது, நோய் குணமாகலைங்கிறவங்களுக்கு நோய் குணமாகும். அது இல்லாமல் யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் கடன் இருக்கோ அல்லது கடன் ஏதோ ஒரு விதத்தில் கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த காலங்களில் உங்களுக்கு உண்டு. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, யாருக்கெல்லாம் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான சுச்சுவேஷன் இருக்குது. ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. நீங்கள் ஏதாவது சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் அல்லது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் நார்மலாக இந்த வக்கரகதி காலத்தில் இருக்குது. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ கிடைக்கும். நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுறீங்க அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட யூனிட் வச்சுருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் பரவாயில்லை.
ஸோ இந்த காலங்களில் யாரெல்லாம் கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்க, சர்வீஸில் இருக்கிறவங்க அல்லது கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக மூவ் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு இந்த காலங்களில் change of profession, change of places and change of company அப்படிங்கிற காலகட்டங்கள் இந்த நாலரை மாதம் வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்க, வேறு கம்பெனிக்காக இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக மூவ் பண்ணுங்கள். ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன் அல்லது பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஆல்ரெடி நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. யாரெல்லாம் வெளியூரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், வெளி மாநிலத்தில் வெளிநாட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த காலகட்டங்களில் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களுக்கு பன்னெண்டில் குரு சனி பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள் உண்டு. இன்னொரு பக்கம் குரு உங்களுடைய ஆறாம் இடத்துல இருக்கார். சர்வீஸு பெரிய லெவலில் இருந்தால் கூட இந்த காலகட்டங்களில் ஹெல்த் வைஸில் ப்ராப்ளம் இருக்கும். நல்லா பாருங்கள், சனி உங்களுக்கு நோயை கொடுப்பா குறைக்கிறார், கடனையும் ஏதோ ஒரு விதத்தில் குறைக்கிறார். ஆனால் இந்த சனி குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணும்போது அந்த குரு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். ஆறாம் இடம் கடன் அல்லது நோய். ஆக ஒரு பக்கம் குறையிற மாதிரி ஒரு தோற்றம், இன்னொரு பக்கம் ரெண்டுமே கூடுவதற்கான வாய்ப்பு. இது ரெண்டுமே இந்த நாலரை மாதத்தில் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்பு. ஆக மாறுபட்ட பலன்களை உங்களுக்கு செய்கிறதுக்கு கிரகங்கள் தயார் நிலையில் இருக்குது. அதனால் எல்லா விஷயத்துலையும் நீங்கள் அடக்கி வாசிங்க. உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுக்கு நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்களுக்கு உண்டு. ஸோ அது விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருங்க. இந்த காலத்தில் ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் உங்களுக்கு அன்சியல் ப்ராப்பர்ட்டி, அன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இந்த இப்போ வரக்கூடாத காலங்கள் வந்தால் சுமாராக இருக்கும். பெருசாக ஷேரில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில், மியூச்சுவல் ஃபண்டில் எல்லாத்துலேயுமே இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள், அடக்கி வாசிங்க. பெருசாக விட்டதை பிடிச்சிருவோம் அப்படிங்கிற எண்ணங்கள், சிந்தனைகள் வேண்டாம். அதுக்கான ஆசைகள் வேண்டாம். நம்முடைய பணம் பொருள் ஆக்காகிறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது. யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ வருமானங்கள், சம்பாத்தியங்கள், புகழ் உண்டு. நீங்கள் அரசியலில் இருந்தீங்கன்னா ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த வக்கரமான காலங்களில் மகர ராசியில் பிறந்த நீங்கள் எங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருக்காரோ அவரை வழிபாடு பண்ணுங்கள். பைரவருடைய தரிசனம், அர்ச்சனை, ஆராதனை உங்களுக்கு ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக சிவ தரிசனம், அதுலேயும் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய தன்வந்தரி பகவானை நல்லா வணங்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையிலும் நல்ல ஏற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.